விடியலேருந்தே கொஞ்சம் மைண்ட் டல்லாகவே இருந்தது. இதுக்குள்ளால கழுகங்க வந்துட்டு அப்படி ஓடுதாங்க. நாங்கள் ரத்னபுரி டவுனுக்குள்ளே வந்துட்டோம். போயிட்டு வரோம். பெல்மடுல டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். நேற்று போன மலை இருக்குல்ல, அது வந்துட்டு அந்த இடத்துல இருக்குது. பெட்டிக்கலை மலை. இது ஃபுல்லாக ஜெம்ஸ் கடையில். அஸ்லான் போயிட்டு வரோம். லான்சர் வாகனங்களோட பார்ட்ஸ் அது இதுகள் எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். வந்துட்டு நிசான் சனி இன்றைக்கு 112வது நாளில் இருக்கிறோம். தனியாக லான்சர் பாக்ஸ் என்ன மறுது. இந்த கார் வந்துட்டு ஃபுல்லாகவே ஒரிஜினலாகவே இருக்கு. என்ன உள்ளுக்கு இந்த டேஷ்போர்ட்லேருந்து வந்து வாங்க யாழ்ப்பாணம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் தொடர்ச்சியாக 120 நாட்கள் கிட்டத்தட்ட 4 மாதம் பயணம் செய்து கொண்டு வரோம். இந்த பயணம் முடிகிற தருவாயிலுக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட என்ன இன்றைக்கு 112வது நாளில் இருக்கிறோம். ஸோ இன்னும் 2 இடங்கள் தான் இருக்குது. ரத்னபுரி, குருநாகல் ரெண்டையும் முடிச்சிட்டோம்னு சொன்னால் நேராக யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்கிறதான். ஸோ இந்த இடத்துல இன்றைக்கு நாங்கள் பலாங்கொடை என்ற இடத்துல இருந்துட்டு குருநாகலை நோக்கி எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். பலாங்கொடையில் நாங்கள் எதிர்பாராத விதமாக எங்களை வசீர் அண்ணா வந்துட்டு சந்திச்சாங்க. அவர் வந்து அருகம்பையில் எங்களை வந்து அங்கே சந்தித்தவர். கட்டாயமாக தங்களோட ஊருக்கு வரைக்கும் கால் பண்ணுங்க, இங்கே இருக்கிற இடங்கள் எல்லாம் சுற்றி பார்ப்போம்னு சொல்லி. பலாங்கொடையில் எக்கச்சக்கமான நல்ல நல்ல இடங்கள் எல்லாம் இருந்தது. கணவர் வந்துட்டு அதுக்கு கோல் எடுத்தெல்லாம் சொல்லியிருந்தேன், நீங்கள் தெரியாத இடங்கள் கணக்கு இடங்கள் எல்லாம் காட்டுறீங்கன்னு சொல்லி. ஸோ இன்னும் ஒரு 2-3 இடங்கள் இருக்குது. ஸோ இருந்தாலுமே எங்களுக்கு நாட்கள் போதாமல் இருக்கிறதால இந்த இடத்துலேருந்து போகிறோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் ரத்னபுரியை நோக்கி எங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறோம். ஸோ இதில் வந்துட்டு முதல்ல போயிட்டு காலை சாப்பாடை சாப்பிட்டுட்டு வருவோம். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து எங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்போம். அதே நேரத்தில் எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 1,60,000 சந்தாதாரர்களை அண்மிச்சிட்டோம். ஸோ இது வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது வந்துட்டு எங்களுடைய பயணத்துக்கு இனி வர போகிற வீடியோஸும் உங்களுக்கு அடிக்கடி வந்து கொள்றதுக்கு உதவியாக இருக்கும். சரி வாங்க போய் சாப்பிட்டு வெளிக்கிடுவோம். ரத்னபுரி போகிறதுக்கு முன்னம் இங்கே வந்துட்டு விடிய சாப்பாடு இன்றைக்கு புட்டு புட்டு, இங்கால தேங்காய் பால், இங்கால குழம்பு, இங்கால சொதி.
ஓ கடலை கறி சொன்னோர் மாமா கடலை.
நாங்கள் சொல்லிட்டு வெளிக்கிறோம். மாமா போயிட்டு வரோம், வாங்க கட்டாயமா. சரி அது பிரச்சனை இல்லை. சரி எல்லாருக்கும் சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வலிக்கிறோம். முக்குதிரை மாமா வாரம் போயிட்டு. இங்கால பேர்ஷியன் கேட்டிருக்கு பாருங்க. ஆள் நல்ல சடை. இவர் மட்டும் கொஞ்சம் குழப்படி. நான் இங்கே தான் இந்த பூனையை இந்த பெல்ட்டில் கட்டி வளர்க்குறத பார்க்குறேன். நல்ல சடை, சின்ன குட்டி.
மாதிரி குள்ளப்படி பொடி.
ஆளை கூப்பிடுங்க வேங்க.
மாமா போயிட்டு வரோம். அஸ்லான் போயிட்டு வரோம். பாய் பாய். உக்குதர்மரா பாய். ஆள் பயங்கர ஆக்டிவ். கட்டாயமாக வாங்க யாழ்ப்பாணம். சரி, நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். இங்கே இருந்துட்டு இப்போ அடுத்ததாக வசீரண்ணா கிட்ட போகிறோம். வசீரண்ணா கிட்ட போய்க்க இந்த காரை உள்ளுக்கு காட்டுறேன். ஸோ நேற்று 2-3 பேர் தனிப்பட்ட முறையில் கோல் அடித்து காய்ச்சிருந்தேன். நீங்கள் கார் உள்ளுக்கு எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன். ஸோ இது வந்துட்டு நிசான் சனி, டொயோட்டோ இல்லை, நிசான் சனி.
87.
இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 1987 காலத்தில் அதிகளவாக விற்கப்பட்ட கார். ஸோ அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு கார். ஸோ இதில் சொல்கிறேன், இது வாகனத்தோடய ஏசி வந்தது. அடுத்தது இப்போ டோர் எல்லாம் ஓப்பன் பண்ணாமல் இருந்தால், ஸோ இதில் இந்த இண்டிகேட்டருக்கு தானே இது லைட் எரியும். அந்த டைம்லேயும் இதெல்லாம் வந்துட்டுது. மற்றது பவர் ஸ்டியரிங்கோட வந்த வாகனம். கியர் எல்லாம் நல்ல ஸ்மூத். அடுத்தது இன்னொரு விஷயம் இது கவனிச்சேன்னா, இந்த காரில் வந்துட்டு இந்த சில்லு பூட்டுற அந்த த்ரெட் இருக்கு தானே, அது வந்துட்டு வித்தியாசமாக இருக்குது. அது சொல்லுங்கள், என்ன விஷயம்?
அது அது ஆறு இருக்குது.
6ம் பூட்டலாம்,
ஓ, லங்கத்தாவும் தூரத்தாவும் சொல்லுவாங்க.
8ம் பூட்டலாம்.
லங்கத்தாவும் தூரத்தாவும் அப்படின்னு கேட்டால் அந்த
ஆ
நாங்கள் வந்து கிட்ட கிட்ட த்ரெட்
ஓ
ஆ ரைட் ரைட் ரைட்.
தூரம்
தூரம் உள்ள ரைட் ரைட் ரைட். அது 6 மட்டுமா?
இல்லை, 4 4 4 4.
எல்லாமே 4. 4 தான் த்ரெட். ஆனால் அதில் த்ரெட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு த்ரெட் பூட்டுற மாதிரி இருக்குது.
ஓ, எல்லாம் 8.
கிட்டையும் தூரமும் பூட்டலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு அவ்வளோ காரை பற்றி தெரியாது, கேட்டிருந்தீங்க, அதுக்காக காட்டுறேன். ஸோ இது வந்து டொயோட்டோ இல்லை நிசான்.
சனி இது வந்து போலீஸுக்கு வந்த கார்.
போலீஸுக்கு வந்த காரா? ஆ ஆ ஆ ஆ அந்த டைம் ஸ்ரீலங்காவில்.
அந்த காலத்தில் போலீஸுக்கு வந்த, அந்த டைம் ஸ்ரீலங்கா போலீஸுக்கு வந்த கார்.
Sri Lanka police.
போலீஸில் பெரியவர்கள்.
Right right right.
அப்போ டாக்ஸ்
மற்றது இந்த கார் வந்துட்டு ஃபுல்லாகவே ஒரிஜினலாகவே இருக்கு. என்ன உள்ளுக்கு இந்த டேஷ்போர்ட்லேருந்து இப்படியே வந்த பெயிண்டோடயே இருக்குது.
வந்த பெயிண்டில் தான் என்ன இருக்கு.
ஸோ நான் இன்னொரு விஷயம் கேட்டேன்னா, இந்த டோருக்கு இப்படி இதில் வருமான்னு சொல்லி, அதுவுமே ஒரிஜினல் தான், அப்படியே வந்த மாதிரியே இருக்குது. இது பாப்பட்டு
அது ரசிக்கிட்டா வந்துடும்.
ரைட். இதில் பாட்டு போடுறது சிடியில்.
சொல்லு.
அடுத்தது சென்டர்லாக். சென்டர்லாக்குமே வந்துட்டு ஃபுல்லாகவே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எதுவுமே ஒரிஜினலாகவே வந்தது. ஸோ நார்மலாக பட்டனை புஷ் பண்ணவே ஓகே, எல்லாம் ஒர்க் பண்ணுது பக்காவா. கிட்டத்தட்ட 200 சொச்ச கிலோமீட்டர் போயிருக்கேன் நேற்று முந்த நாள் மற்றது இன்றைக்கு. ஸோ போன இடங்கள் எல்லாத்துக்குமே வெறும் 5000 ரூபா பெட்ரோல் தான் இதாண்டி இருக்குது. இன்ஜின் வந்துட்டு டியூன் பண்ணியிருக்கு. இப்போ 3000 ரூபா பெட்ரோல் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 2000 ரூபா பெட்ரோல் கிட்ட கிடக்கு. நாங்கள் இப்போ வசீரண்ணாவினுடைய அம்மாண்ட வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ வசீரண்ணாண்ட அப்பா வந்துட்டு காருண்ட பார்ட்ஸ் அதைகள் எல்லாம் விற்கிறாள். ஸோ இன்றைக்கு கார் பிரியர்களுக்கு ஒரு விருந்தன்னு தான் சொல்லலாம். இது லான்சர் EX என்று போட்டிருக்கு, 14 டேஷ். ஸோ இங்காலையும் 14 17 டேஷ். இது நாங்கள் வந்த கார்.
அவர் யாழ்ப்பாணம் டவுன், நான் வவுனியா டவுன்.
எல்லாரும் உள்ள போயிட்டாங்க.
லான்சர் வாகனங்களோட பார்ட்ஸ் அது இதில் எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். சங்கருக்கு ஈஸியாக இருக்கும்.
அளவுல வச்சிருக்கேன் உள்ள இருக்கா?
ஓ
இங்கால ஃபுல்லாக கதவு, டயர்ஸ்
இல்ல லாஸ்ட் பாக்ஸ் உள்ள இருக்கு.
எல்லா பார்ட்ஸுமே இருக்குது.
பார்ட்ஸ் கொடுங்க.
ரீகண்டிஷன் பார்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
அப்புறம் என்ன
அப்பா தானே
அங்க லாச பாக்ஸ் இந்த ஹெட்லைட்ல வச்சிருக்கேன். அப்புறம் என்ன சட்டப்படி
லான்சர் பாக்ஸ்னா மட்டும்தான் இருக்குது.
தனியா பாக்ஸர்ல மட்டும்தான் இருக்கு.
ஆ right right right.
அது மட்டும் தான் யூனிக்கா செய்யறது.
உள்ளேயும் இருக்கு.
ஆ ஆ ஆ
இப்பதான் அந்த கதவு ஏற்றிக்கிட்டு போறாங்க.
ஓ அது கொண்டு போறாரு
ரைட்டு.
ஓ,
இந்த டேஷ்போர்ட்ல
ஆ முன்னுக்கு இங்கே உள்ளுக்குமே வந்துட்டு பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஏசி கம்ப்ரெஷர் கிடக்கு, டைனமோ கிடக்கு, எல்லாம் ஒரிஜினலே கிடக்கு.
டேஷ்போர்ட் ஒரிஜினல், இதில் கம்ப்ரஸர், டைனமோ.
நாங்கள் உள்ளுக்கெல்லாம் இருக்கு.
ஆ உள்ளுக்கு பின்னுக்குமே ஒரு ஷோரூம் வச்சுருக்கேன், அதுக்குள்ளேயுமே கணக்கு இருக்குது.
ஆ,
அட Balangoda யில ஒரு இடத்துல இருக்கு சாமான் புற என்ன பசீரண்ணா இதுக்கா சங்கர் நகருக்கு பாடு செஞ்சதா இருக்கு.
தனியாக லான்சர் பாக்ஸ் என்ன? ஆ
ஆ சங்கர ஃபுல்லா இருக்கு.
ஆனா ஹெட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இப்ப இன்னும் முடிக்க இல்லை, தீக்கல.
எட்டுல எங்க கொண்டு தெரியுது.
ஒயில அதுக்கு வைக்கலாம் பாரு சார் பாக்ஸ்.
ஆ பவர் ஸ்டியரிங் பாக்ஸ்.
கெலண்ட் பாக்ஸ்.
கலண்ட்
ஆ ஆ
பவர் ஸ்டீரிங்.
இது பயங்கர ஸ்மூத்தா
இதுக்கு
இது லான்சர் பாக்ஸோடய பவர் ஸ்டியரிங் வந்து வேற இல்லையா?
இருக்கு.
ஆ ரைட்
கலண்ட்ல வந்து
இது இப்போ
அது போட்டல அவருக்கு
ரைட் ரைட்.
சேம்
என்ன?
போன கிழமை வந்தது.
சரி அப்படியா? எங்க ஜப்பான்ல இருந்தா
ஜப்பான். ஓ
ஆ ஜப்பான்லேருந்து எடுத்து கொடுக்குறீங்களா?
ஆ,
ஆ right right right. So யாருக்கும் அது தேவைன்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே தொடர்பு விளக்கம் போட்டு வரேன். ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிவிடுங்க. வாட்ஸ்அப் உள்ள ஃபோன் நம்பர் இருக்கா?
லைட் இல்ல
வாட்ஸ்அப் உள்ளது இருக்கு.
நம்பர் அப்படியே சொல்லிவிடுங்க.
077
எமர்ஜென்சிக்கு லைட்ஸ் அடிச்சு விடுறது
077
69
ரோட்ல வாகனம்
69
100
ரோட்ல வாங்கினீங்கன்னா
100
உடனே
78.
78. Right right right.
என்ன ஒரு ஆசை தெரியுமா?
ஆ
So யாருக்காவது தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு பார்ட்ஸ் வேணும்னு சொன்னால் கீழே தொடர்பு விளக்கம் கொடுத்துருப்பேன்.
இந்த முன்னுக்கு நாங்க வைப்போம் எமர்ஜென்சி கொளுத்துறது தேய்ச்சி, அது ஒரு நாள் கொளுத்துனதே இல்லை.
ஆ
ஸோ அதில் கேட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
உண்மைக்கு கதவு எங்கட ஒன்னா எங்கேயாச்சும் கதவு
இங்கே வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ,
எடுத்துருக்கோம் கொளுத்தி பார்க்கணும்டா ஆசை.
ரைட்.
அனுராதபுரம் எல்லாம் இருந்து வருவாங்க.
அதெல்லாம் இருந்தா டிமாண்ட் தெரியும்.
ஆ அனுராதபுரம் சைட்டில் இருந்து.
ஓ, அங்கே எல்லாம் வந்து இருப்பாங்க.
ம் ம்
ஆ
ஓ பாத்தீங்களா? ஜெயலலிதா போச்சு பாத்தீங்களா? தான் போட்டேன்.
ஆ.
ஓ எங்கடா 18.
போயிட்டு வரோம்ப்பா, போயிட்டு வரோம்மா.
இன்னொரு நாள் சொல்லும் போதுதான் யோசிக்கிறேன், ஐயோ இவ்வளவு கிட்டமே.
சரி, நாங்கள் இதில் இருந்துட்டு வெளிக்கிட போகிறோம். இது வந்துட்டு கொஞ்சம் மலை பாங்கான உயரமான இடத்துல தான் இப்படி இருக்குது. இந்த பக்கமெல்லாம் கீழே அப்படியே பள்ளம். இது கொஞ்சம் கந்த உயரமான இடத்துல இருக்குது. அந்த பக்கம் பாருங்க, ஒரு மலை தெரியுது. நல்லா இருக்கு. மேலே கிளைமேட் வந்துட்டு இதமாக இருக்கு.
அதான் பெரிய அப்பாட நானா இல்ல.
எல்லாம் இந்த
ஓகே, இப்போ நாங்கள் திருப்ப வசீரனா விட்ட சொல்லிட்டு போவோம்னு சொல்லி வந்தாங்க. ஏண்டா எல்லாருமே வந்துட்டு நல்ல விதமாக எல்லாம் பழகினவ. ஸோ நாங்கள் நேற்று போன மலை இருக்குல்ல, அது வந்துட்டு அந்த இடத்துல இருக்குது, பெட்டிக்கலை மலை. ஸோ அந்த இடத்துக்கு நேற்று போயிருப்போம்ல, இந்த தேயிலை கொழுந்துகளுக்கு இடைக்கெல்லாம் விழுந்தோம். அது அந்த அதில் சமதரையாக வருதே அந்த இடத்துல தான் நாங்கள் நேற்று நின்றாங்க. நேராக பார்த்தா தெரியுது, மேலே பயங்கரமாக குளிர்ந்தது, கிட்டத்தட்ட நூறேலியா அளவுக்கு இருந்தது சடுனா. இங்கே வந்துட்டு நார்மலாக சாதாரண கிளைமேட், வெயில் அடித்தாலும் குளிர்ந்தது, மேலே பயங்கரமாக குளிர்ந்துச்சு. அது வந்து இதில் இருந்து உயரம் தானே. முழு பெரும் ஃபுட்பால் விளையாடுறாக்கள்.
போய் நிப்பாட்டுற ஒரு கடையா பார்த்து, நல்ல கடையா, பஸ் ரூம் கடையா.
சரி, நான் போயிட்டு வரேன். அந்த அண்ணாவும் அருகம்பை வந்த வேற தான் ஞாபகமாக இருந்துச்சு, அதான் கேட்டு நான். ஓகே ஓகே, பாய் அண்ணா, பாய். சரி, அப்படியே இதில் இருந்துட்டு நாங்கள் ரத்னபுரி நோக்கி எங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் கிட்ட வருது. 45 கிலோமீட்டர் என்ன, 45 கிலோமீட்டர் கிட்ட வரும். ஒரு ஒரு இடங்கள் போய்க்க பார்த்து பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே வலிக்கிடுவோம். இஞ்சால அங்கிள் மேரம் வீடியோ பார்க்குறவ, ஐயோ வேணாம் வேணாம், வயிறு ஃபுல்லாயிட்டு. எல்லாருமே சாப்பாடுக்கு குறையே இல்லை. சரி, இதுல இருந்து நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். எங்களுடைய பயணத்தை ரத்னபுரி நோக்கி ஆரம்பிச்சிட்டோம். விடியலிருந்தே கொஞ்சம் மைண்ட் டல்லாகவே இருந்தது. காரணம் வந்துட்டு இந்த இடத்த விட்டு போகிறோம்னு சொல்லி 2 நாள் பயங்கரமாக இடங்களெல்லாம் சுற்றி பார்த்து வடிவாக ஜாலியாக இருந்தது. ஸோ அப்படி தான் ஒவ்வொரு இடங்கள்லேயும் நாங்கள் ஒவ்வொரு ஆட்களோட ஒவ்வொரு மனிதர்களோட பழகிட்டு அந்த இடத்த விட்டு போய்க்க இனம் புரியாத ஒரு கவலை மாதிரி சோகம் மாதிரி இருக்கும். இருந்தாலுமே திருப்ப ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் திருப்ப சந்திச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வசீரண்ணா வந்துட்டு என்னென்னு சொல்கிறேன், எந்த வித எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாமல் எங்களை அருகம்பையிலேயே சந்தித்து கட்டாயமாக வரைக்கும் சொல்லணும்னு சொல்லி நம்பர் எல்லாம் வந்து இங்கே வரைக்கும் அடித்து சொன்னாங்க. சில பேர் இப்போ சொல்லி போட்டு அப்படியே விட்டுருவினம். ஸோ இங்கே சும்மா கதையோட கதையாக சொல்கிறதானேன்னுட்டு சொல்லுவினம். ஆனால் இங்கே வரைக்குள்ள தான் தெரிஞ்சது அவ்வளோ அவ்வளோ உபசரிப்பு. எங்களுடைய முழுக்க 2 நாளுமே இருந்துட்டு நாங்கள் சலிச்சாலுமே இங்கே போவோம் அங்கே போவோம் அந்த இடம் நல்லா இருக்கும்னு சொல்லி.
நான் ஞாபகப்படுத்துறேன் இடையில ஃபர்ஸ்ட் நானா சந்திக்குவாங்க.
ஓ ஸோ அப்படி நல்ல இதாக இருந்தவர். அந்த எந்தவித ஒரு எதிர்பார்ப்புமே இல்லைன்னு எப்படி இருந்தேன்னு சூப்பர். மற்றது அந்த மாமாவே இந்த தூக்குதுரை மாமா அப்படி இப்படின்னு சொல்லி கனவேர் எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு பயங்கர சப்போர்ட்டாக இருந்தவ. இஞ்சாலையும் கனவேர் வந்துட்டு வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறவ வந்து சந்திச்சவ. நேற்று இல்லாமல் இந்த தேயிலை கொழுந்தை தோட்டத்துக்கு நாங்கள் மேலே போனாங்க அந்த பெட்டிகளை போய் கீழே இருந்துட்டு எங்களை வேனில் போகிறத பார்த்துட்டு ஆட்டோவில் வந்துட்டு மேலே எல்லாம் வந்து சந்திச்சவ. ஸோ நாங்கள் இந்த இடத்த இருந்துட்டு அப்படி வலிக்கிறோம்.
ரத்னபுரி மட்டும்
இதில் ரத்னபுரி நோக்கி வெளிக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி போயாண்டதால் கடைகள் எல்லாமே வந்துட்டு பூட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பிரதான வீதி. ஸோ இதில் இருக்கிற எல்லா கடை தெருவுகளுமே வந்துட்டு பூட்டின நிலைமையில தான் இருக்குது. ஸோ போயாதான் காரணம். இன்றைக்கி ரத்னபுரியிலேயும் நாங்கள் எதுவுமே பார்க்குறதுக்கு இருக்காது. ஏன்னா அந்த ஜெம் மார்க்கெட்ஸ், ஜெம் எடுக்கிற இடங்கள் எல்லாமே வந்துட்டு பூட்டிய நிலைமையில தான் இருக்கும். நாளைக்கு நாங்கள் அதுகள் எல்லாமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கொழும்பு வந்துட்டு இதுலேருந்து 142 கிலோமீட்டர் தான். ஸோ பலாங்கொடையை விட்டு நாங்கள் அப்படியே வெளியேறி போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் போகிற வீதிகள் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்றது இந்த உங்களுடைய இடக்கை பக்கமாக ஒரு வந்துட்டு ஒரு நதி ஒன்று ஓடுது, வேகங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அங்கால அப்படியே மேலே அதிகளவாக இந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரத்தின கற்கள் விளையும். முந்தைய காலத்துல எல்லாம் பெரிய பெரிய கற்கள் அப்படியான விஷயங்கள் எல்லாமே இங்கே கிடைச்சிருக்கு. மற்றது இங்கே வந்துட்டு புதையல் தோன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கேள்விப்பட்ட நாங்கள். ஸோ அப்படி தோண்டிக்குள்ள வந்துட்டு பழைய மன்னர் காலத்தில் இருந்த புதையல்கள், அதே நேரத்தில் பெரிய மாணிக்க கல்லுகள், விலை உயர்ந்த மாணிக்க கல்லுகள், அதுகள் எல்லாமே இந்த பகுதிகள் எல்லாமே அதிகளவாக கிடைக்கப்பெற்றிருக்கு. நாங்கள் ரத்னபுரிக்கு போயிட்டு இது சம்மந்தமாக மேலதிக விவரங்கள் எல்லாமே பார்ப்போம். எப்படி இந்த ரத்தின கற்கள் அகழ்ந்தெடுக்கணும், அதுக்கு பிறகு அந்த ரத்தின கற்களுக்கு எப்படி அது விலை கூடுது, ஸோ இந்த மார்க்கெட்டில் அது இந்த தரத்தை எப்படி செக் பண்ணினோம், ஸோ இப்படியான மேலதிக விவரங்களை நாங்கள் நாளைக்கு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பெல்மடுலன்னு சொல்லி போட்டிருக்கு. பெல்மடுல டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். மழை இன்னைக்கு பெய்ய போகுது. சின்ன ஒரு டவுன் போகிற வழியிலே இருக்குது. நாங்கள் இப்போ ரத்னபுரி போகிற வழியில் இடைக்குள்ள நிப்பாட்டி இருக்கிறோம். ஸோ இதில் கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போக போகிறோம். இந்த ரத்னபுரிக்கு போயிட்டு நாங்கள் இன்றைக்கு எதுவுமே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காது. போய் அதால் போகிற வழியில் இடைக்குள்ள சின்ன டீ கடை அது எல்லாம் இருக்குது. ஸோ இதுலேயும் ஒரு கடை இருக்குது. அப்படியே இந்த பக்கமாக பார்த்தோம்னு சொன்னால் அதுலேயும் ஒரு கடை இருக்குது. ஸோ இந்த இடத்த நிப்பாட்டிட்டு நிற்கிறோம். அங்கால ஒரு சின்னதாக நதி ஒன்று ஓடுது. இப்படி காட்டுறேன், நல்ல சத்தம் கேட்குது. இப்படி கீழே பாருங்க, சின்னதாக ஒரு ஆறு ஒன்று ஓடுது.
நாங்கள் அப்படியே ரத்னபுரிக்கு வந்துட்டோம். இதில் ஒரு பாலம் கழிஞ்சு தான் நாங்கள் போக வேணும். இந்த பாலத்துக்கு கீழால் கழுகங்கை வந்துட்டு போகுது. இந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளால கழுகங்கை வந்துட்டு அப்படி ஓடுது. அங்கால ஃபுல்லாக மலை தான். சிவனொளி பாதமலைக்கு போகிறதுக்குமே இந்த பக்கத்தாலேயுமே ஏறிக்கொள்ளுவினம். சிவனொளி பாதமலைக்கு இந்த பாதை, அடுத்தது மஸ்கெலியா போயிட்டு நல்ல தண்ணி போயிட்டு அந்த ரூட்டால் ஏறிக்கொள்ளுவினம். அதால் ஏறி இந்த பக்கத்தால் கூட இறங்கிக் கொள்ளலாம். நாங்கள் ரத்னபுரி டவுனுக்குள்ளே வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கி அதிகளவான கடைகள் பூட்டிய நிலைமையில தான் இருக்குது. இருந்தாலும் 1-2 கடைகள் திறந்துருக்கு.
என்னடா அது?
பெரிய ஒரு டவுன் தான் இது.
ராகேஷ் ஏ
சுற்றி வர மலைகள் தான். நடுவுக்குள்ள ஒரு சின்ன ஒரு டவுன், சின்ன நிலை ஒரு பெரிய டவுன் தான். முக்கியமான ஜெம்ஸ் பிஸ்னஸ் செய்கிற அந்த மார்க்கெட்டுகள், ஜெம்ஸ் கடைகள், ஸோ அதெல்லாமே இருக்குது. நாங்கள் நாளைக்கு பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய கோடிக்கணக்கான மாணிக்கங்கள், லட்சக்கணக்கான மாணிக்கங்கள் எல்லாமே வியாபாரம் நடக்கும். ஸோ அந்த பகுதிகளுக்கு நாளைக்கு போவோம்.
இல்லை, இப்படி எல்லாமே வந்து கூட்டமானோம். ஒன்று ஒரு கொஞ்சம் கடை தான் பூட்டுவினோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள்
இந்தியாவில் ஃபுல்லாக கடைகள் எல்லாமே பூட்டி தான் இருக்குது, முழுமையாக பூட்டி இருக்குது.
கூட்டு தான் இருக்கு. இந்த பகுதியில் தான் அந்த ஜெம் மார்க்கெட் எல்லாம் விடிய விட தொடங்கினோம். இந்த பகுதியில எல்லாம் நாளைக்கு விடிய இந்த பகுதியை உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த ஏரியாவை பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது. நாளைக்கு இந்த ஏரியா எல்லாம் இந்த இதுல எல்லாம் கதிரை மேசையெல்லாம் போட்டிருக்கேன் தானே, இதில் அப்படியே ஜெம் ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிக்கொண்டே இருப்பினோம். இந்த லேனுக்குள்ளாலேயும் இப்படி போனோம்னு சொன்னால் ஃபுல்லாக கடைகள் இருக்கும். இது ஃபுல்லாக ஜெம்ஸ் கடைகள் தான்.
மணி மார்க்கெட்
இங்கே ஒரு ப்ளே கிரவுண்டும் இருக்குது, இங்கே பாருங்க.
ரத்தினபுரி மாநகர சபை.
ஓகே, நாங்கள் வந்துட்டு திருப்ப இந்த ரத்னபுரியில் இருந்துட்டு பலாங்கொடை சைட் திருப்ப வந்தாங்க. அதாவது பலாங்கொடைக்கு வரையில ரத்னபுரியில் இருந்துட்டு ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான் வரும். நாங்கள் முதல் வந்துட்டு ஓய்வெடுத்த இடம் வந்துட்டு அந்த இடம் தான். ஸோ இதுக்கு பக்கத்தில் தான் இரவு நாங்கள் தங்க போகிறோம். ஸோ அதில் வாகனத்தை விடலாம். இதில் எங்கேயாவது வாகனத்தை விட்டுட்டு டெண்டை போட்டுட்டு நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கீழே வந்துட்டு நதியோடது, பக்கத்துலேயே வாஷ்ரூம் இருக்குது, அதால் பிரச்சனைகள் இருக்காது. இந்த குந்தில் கூட படுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் பிளெயின் டீ குடிக்கணும். எனக்கு காய்ச்சலாக இருக்குது, அதால் பனடோல் கேட்டது. பனடோல் இருந்தால் பனடோலை போட்டுட்டு படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பின்னுக்கு இப்படி இதுக்குள்ளால சின்னனா ஒரு ஆறு ஒன்று ஓடுது. சரி, ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்குது, தாக்கு பிடிச்சிட்டோம்னு சொன்னால் சரி. நேற்று அந்த அதில் குளித்தது தான் பிரச்சனையாக போயிட்டு, அதில் குளிக்காம விட்டுருந்தோம்னு சொன்னால் ஓகே இருந்திருக்கும். ஆனால் அந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணணுமே. இதில் கீழே பாருங்க, சின்னனா அப்படியே நதி ஓடுது. கீழே இறங்குறதுக்கு ஏதாவது பாதைகள் இருந்தால் நாளைக்கு குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.